ஒரு அழகான கிராமத்தில் வேலு என்ற ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க. ரெண்டு பிள்ளையுமே வளர்ந்துட்டாங்க. மேல் படிப்பு படிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆனாலும் அவர் கையில் மேல் படிப்பு படிக்க வைக்க காசு இல்லை. அவருக்கு வேறு எதுவும் தொழில் தெரியாது. விவசாயம் மட்டும்தான் தெரியும். அந்த விவசாயமும் அவருக்கு கை கொடுக்கல. மழை இல்லை. மழை இல்லாத காரணத்தினால பயிரும் வைக்க முடியல. ரொம்ப நாளாகவே பிள்ளைங்களை எப்படி படிக்கிறது வைக்கிறது அப்படின்ற யோசனையில் இருக்கார். அப்போ தான் ஒரு யோசனை வருது அவருக்கு. இந்த நிலத்தெல்லாம் விற்றுட்டு பசங்களை படிக்க வச்சுக்கிட்டு ஒரு கடை வச்சுருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அப்போ ஒரு நாள் திடீர்னு மழை பெய்யுது. பயிர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பயிரெலாம் வளர ஆரம்பிச்சிடுது. பிள்ளைங்கள அடுத்தது.